இந்திரன் திசை தெய்வங்கள் என்மரில் அவர்களுக்கெல்லாம் தலைவன். குபேரனுக்கும் தலைவன், செல்வங்களை எல்லாம் உள்ள குபேரனுக்கும் தலைவன். அவனிடம் இல்லாத செல்வமா? அவனை விட எதுவும் செல்வம் இல்லை. அவனை விட அதிக செல்வம் உனக்கு பெற வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? ஓது, திருவைந்தெழுத்தை ஓது, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓது, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து ஓது, நூறு நூறாயிரம் முறை வந்து ஓது, அதாவது ஒரு கோடி முறை வந்து ஓது. ஒரு அப்பற்ற மழக்கோ ம மனத்தை, அதாவது அப்பழுக்கற்ற மனத்தோட தே தேசம் திசை திசை சாதி குலம் மொழி இனம் இந்த இழிவுகளையெல்லாம் கடந்து இறைவனையே சிந்தையில் இருத்தி புற உலக பற்றுகளை விட்டு ஓது. பூவனூர் புனிதன் திருநாமந்தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரி பறையவே தேவர்கோவிலும் செல்வர்கள் அவரே. பூவனூர் என்று சொல்லி சொல்லியிருக்காரு. பூவனூர்னா கைலாயமலையான் தான் சொல்கிறாரு. அவருடைய திருநாமத்தை நாவில் நூறு நூறாயிரம்னா ஒரு கோடி, நன்னினார்னா ஓதியவர் என்று பேர், செய்தல் நன்னுதல்னு செய்தல்னு ஒரு பொருள், ஓதியவர் என்று பொருள். பாவமாயின பாரி பறவை, பாரின்னா சிதறி போகிறது, பறவைன்னா அழிந்து போகிறது. என்ன செய்வாங்க? தேவர் கோவினும் செல்வர்களாவரே. அப்பர் பெருமான் வாக்கு ஐந்தாவது திருமுறை அறுபத்தி ஐந்தாவது திருப்பதியும் முதல் பாடல். சிவாய நம.